வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கு ஒரு இலக்கண பகுதியை நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆறாம் வகுப்பிலே உள்ள முதல் எழுத்து மற்றும் சார்பெழுத்துக்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மாணவர்களே, முதல் எழுத்து என்றால் என்ன என்றால் உயிரெழுத்துக்கள் எவ்வளவு? ஆ டு ஔ வரைக்கும் பன்னிரெண்டு எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் எவ்வளவு? பதினெட்டு எழுத்துக்கள். இக்கு டு இன்னு. அப்போ பன்னிரெண்டும் பதினெட்டும் முப்பது எழுத்துக்கள். இந்த முப்பது எழுத்துக்களை தான் நம்ம முதல் எழுத்துக்கள் என்று சொல்கின்றோம். மீண்டும் சொல்லுங்க, எத்தனை எழுத்துக்கள்? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, ஆகிய இந்த முப்பது இதுதான் நம்ம முதல் எழுத்து என்று சொல்லுகின்றோம். முதல் எழுத்துக்கள் எழுத்துக்கள் அதாவது இலக்கணம் ஐந்து வகையாக இருக்கு. என்னென்ன? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்பது இலக்கணத்தினுடைய ஐந்து வகைகள். இப்ப இந்த எழுத்து இலக்கணத்துல இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று முதல் எழுத்து, மற்றொன்று சார்பெழுத்து. அதாவது நான் முன்பே கூறியது போல முதல் எழுத்துக்கள் என்பது உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் இணைந்த ஆகிய முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள் ஆகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவை முதல் எழுத்துக்கள் என்பர். அதாவது இந்த எழுத்துக்களை கொண்டுதான், இந்த ஒரு உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கொண்டுதான் மற்ற அதாவது உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்கின்றது. உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு உயிர்மெய் எழுத்தை பிரிச்சா என்ன இருக்கும்? அதுல ஒரு மெய் எழுத்தும் ஒரு உயிர் எழுத்தும் இருக்கும். ஆகவே உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்துதான் பிற எழுத்துக்களானது பிறக்கிறது. ஆகவே அது அவை தோன்றுவதற்கு முதற் காரணமாக இவை இருப்பதனால் தான் இந்த அதாவது உயிர் என்கின்ற ஆ டு ஔ வரைக்கும் இருக்கின்ற எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்கள் என்கின்ற இக்கு டு இன் என்கின்ற எழுத்துக்களையும் சேர்த்து நம்ம முப்பது எழுத்துக்களாக சொல்லுகின்றோம். பிற எழுத்துக்கள் உருவாவதற்கு முதல் முக்கிய காரணமாக இருப்பது இந்த முதல் எழுத்துக்கள். மாணவர்களே, அடுத்தது சார்பு எழுத்துக்களினுடைய வகையை நம்ம பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து முதல்னு போட்டிருக்க, சார்பெழுத்து சார்புன்னு போடுறேன். இது வந்து இரண்டு வகையாக இருக்கிறது. அதாவது இரண்டு வகை எழுத்துக்கள், இரண்டு வகை. அதுல இந்த உயிர் பன்னிரெண்டும் மெய் பதினெட்டும் சேர்ந்து. இப்ப இந்த சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகையாக இருக்கிறது அப்படின்னா பத்து வகையாக இருக்கிறது மாணவர்களே. என்னென்ன என்றால் உயிர்மை, ஆயத்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயத்த குறுக்கம். இந்த பத்து வகைகளை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது சார்பெழுத்துக்கள் என்பவை முதல் எழுத்துக்களை சார்ந்து வருகின்ற எழுத்துக்கள். அதனால தான் இதை நம்ம சார்பெழுத்துக்கள் என்று சொல்லுகின்றோம். இதை நன்று நன்கு நீங்க தெரிந்து வச்சிருக்கணும். பிறகு இந்த இறுதியாக நான்கு சொன்னேன், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயத்த குறுக்கம். எத்தனை குறுக்கம் சொன்னேன்? நான்கு குறுக்கங்களை சொன்னேன். இது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா நான்கு வகை குறுக்கங்கள் என்று சொல்லுவோம். குறுக்கம் என்றால் என்ன அப்படின்னா தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து அதாவது குறைந்து ஒலிப்பதை தான் குறுக்கம் என்று சொல்லுவோம். மாத்திரை அளவு என்றால் என்ன அப்படின்னா எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய கால அளவை தான் அளவிடுவதை தான் மாத்திரை என்று சொல்லுவோம். அதற்கு ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு மாத்திரை அளவு இருக்கிறது. குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்களுக்கு ஒற்றெழுத்துக்களுக்கு அரை மாத்திரை, இப்படியெல்லாம் இருக்கிறது. உயிர் குறில் எவ்வளவு இருக்கு? ஐந்து இருக்கு. அ, இ, உ, ஏ, ஓ. உயிர் நெடில் எவ்வளவு இருக்கு? ஆ, இ, உ, ஏ, ஓ, ஔ. ஏழு எழுத்துக்கள் இருக்கிறது. ஐ இந்த எழுத்து இணைக்காம விட்டுட்டேன். ஏழு எழுத்துக்கள் இருக்கிறது. மாணவர்களே, இவ்வாறு உயிரெழுத்து குறில் எழுத்துக்களுக்கும் நெடில் எழுத்துக்களும் ஒற்று எழுத்துக்களுக்கும், அதாவது ஒற்று என்பது மெய்யெழுத்துக்கள், இவை அனைத்துக்குமே மாத்திரை அளவை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு குறுக்கம் என்பது தம்முடைய அளவிலிருந்து, மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிப்பது. ஐகாரம் என்றால் ஐ என்கின்ற எழுத்து, ஔகாரம் என்றால் ஔ என்கின்ற எழுத்து, மகரம் என்றால் மகர மா மகர மெய் இம் என்கின்ற எழுத்து. சரிங்களா? ஆயத்த குறுக்கம் என்றால் அக், ஆயுத எழுத்து அக். இப்படி சார்பெழுத்துக்கள்ல இறுதியான நான்கு வகை குறுக்கங்கள் அப்படின்னா. பிறகு உயிரளபடை, ஒற்று அளபடை என்பது பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கள் அளவெடுப்பது, ஒற்றளபடை ஒற்றெழுத்துக்கள் அளவெடுப்பது, குற்றிய லிகரம் குற்றிய லுகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றிய லிகரம், ஈ என்கின்ற எழுத்து எங்கே தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கிறது என்பது. உகரம் ஊ என்கின்ற எழுத்து எந்தெந்த இடங்கள்ல குறைந்து ஒலிப்பது என்பது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு காரணங்கள் இருக்கு. இதை அடுத்தடுத்து நம்ம இதனுடைய முழு விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். மாணவர்களே, நன்றி.